miyanmaரின் ராக்கைன் ஸ்டேட்டில் பெரும்பான்மையாக கருதப்படும் அராக்கன் குரூப்பிற்கு ஒரு மிலிட்டரி விங் ஒன்று உண்டு. இதை ஏ ஏ என்று சுருக்கமாக அழைக்கிறார்கள். இந்த ஏ என்று சொல்லப்படுகின்ற ஆயுதப்படை miyanmaரின் இராணுவத்தை மொத்தமாக அங்கிருந்து வெளியேற்றிவிட்டு அந்த பகுதி முழுவதையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொண்டார்கள். இந்த ஆயுதப்படை Bangladeshin பகுதிகளையும் ஆக்கிரமித்துள்ளதாக தற்போது செய்திகள் வருகின்றன. யூனஸை நடுங்க வைத்திருக்கிறது. தற்போது தற்காலிக அரசை அமைத்திருக்கும் யூனஸ் இப்போது விழிபிதுங்கி நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் இந்தியாவின் பங்கு உண்டு என்றும் சிலர் ரகசியமும் பேசுகிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் Bangladesh அரசு தவிப்பதாகவும் சொல்கிறார்கள். அதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். miyanmaரின் அராக்கன் என்ற போராட்ட குழு Bangladesh பகுதிகளை ஆக்கிரமித்ததின் பின்னணியில் India இருக்கிறது என்ற ரகசியம் பேசுகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அராக்கன் ஆர்மி Bangladeshin பகுதிகளை ஆக்கிரமித்தது என்று சொல்லும்போது இந்தியாவின் உளவு அமைப்புகளின் கரங்கள் அங்கு வலிமையாக செயல்பட்டிருக்கிறது என்பதும் மிக நீளமானதாக இந்தியாவின் உளவு கரங்கள் பரந்து கிடப்பதாகவும் சிலர் அடக்கம் பேசுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்சில் இந்தியாவின் ராஜ்யசபா உறுப்பினருடன் miyanmaரின் போராட்ட குழுக்களின் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ஒரு செய்திகள் கசிகிறது. miyanmaரின் போராட்ட குழுக்களிலேயே மிக வலிமையான இந்த அராக்கன் ஆர்மியின் தலைவர்கள் இந்த ராஜ்யசபா உறுப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக உறுதி செய்யப்பட்ட தகவல்களும் உண்டு. இப்போது இது கேள்வியாக உயர்கிறது, அதுவும் பெரும் கேள்வியாக. அதானது, இந்த போராட்ட குழுக்களுடன் India ஏன் பேச்சுவார்த்தை நடத்தியது? அப்படியென்றால் இந்தியாவிற்கும் இதில் ஏதோ பங்கு இருக்கிறது என்பதுதானே பொருள் என்று பங்களாதேசிகளும் இதன் மேல் குற்றம் சுமத்துகிறார்கள். ஆனால் miyanmaரில் India தனது கரங்களை ஆழமாக பதிக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது. அது இந்தியாவின் நலம் சார்ந்த காரணம் என்பதும் நாம் இங்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். miyanmaரில் இந்த அராக்கன் ஆர்மிக்கு செல்வாக்குள்ள பகுதியில் தான் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறைமுகம் இருக்கிறது. அதானது சித்வா போர்ட். ரெண்டாயிரத்தி பதினாறில் miyanmaரில் India கட்டுமானம் துவங்கிய இந்த போர்ட்டின் தொடர்ச்சியாக மிகப்பெரிய திட்டத்தை India அங்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது, செயல்படுத்துகிறது. இந்தியாவுக்கு இது மிக முக்கியமான துறைமுகமாகவும் கருதப்படுகிறது. இது இந்தியாவிற்கு வெளியில் இருந்தாலும் இந்தியாவின் மாநிலங்களுக்கு இது மிக பேருதவியாக இருப்பதாகவும் இந்திய மாநிலங்களின் வளர்ச்சிகளுக்கு இந்த துறைமுகம் பெரும்பங்கு வகிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்தியாவிற்கு இது முக்கியமான துறைமுகம் என்று கருதப்படுவதால் இந்த போராட்ட குழுக்களை சமாளிக்க வேண்டிய பொறுப்பும் இந்த துறைமுகத்தை தொடர்ந்து சுமூகமாக முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பும் இந்தியாவிற்கு இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இங்குள்ள திட்டத்தை தான் Kaladan multi modal transit transport project என்று சொல்கிறார்கள். இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டியது இந்தியாவின் தேவையும் கூட. இந்த திட்டம் சுமார் நானூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் செலவு கொண்டது என்பதையும் கவனிக்க வேண்டும். இந்தியாவின் கொல்கட்டா சீபோர்ட்டிலிருந்து நேரடியாக தொடர்பு கொள்ளவும் செயல் போக்குவரத்துகள் எளிதாக செயல்படுத்தவும் முடிகின்ற சுமார் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த துறைமுகம்தான் இந்தியாவின் பேருதவியாக இருக்கின்ற சித்வா துறைமுகம். கல்கட்டா சீபோர்ட்டிலிருந்து சித்வா துறைமுகத்திற்கு செல்லும் சரக்குகள் miyanmaரின் சின் ஸ்டேட் வழியாக வாகனங்களிலும் கலாதன் நதி வழியாக போட்டுகள் மூலமாகவும் நமது மிசோரம் மாநிலத்தில் உள்ள பகுதிகளுக்கு பொருட்களை எளிதில் சேர்க்க முடிகிறது என்பதும் இந்த திட்டத்தின் ஒரு முக்கியமான பகுதியாகும். இந்தியாவிற்கு சரக்கு போக்குவரத்தை எளிதாக்குவதற்கும் இந்தியாவின் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் வேகமான வளர்ச்சியை ஏற்படுத்தவும் உதவியாக இந்த துறைமுகம் இருக்கிறது என்பது மிக குறிப்பிடத்தக்கது மட்டுமல்ல, அதற்காகத்தான் இந்த திட்டமும் அங்கு செயல்படுத்தப்படுகிறது. அந்த திட்டம்தான் இந்த Kaladan multi modal transit transport project. கடல் வழியாகவும் சாலை வழியாகவும் நதி வழியாகவும் தொடர்கின்ற பயண பாதையில் குறிப்பாக சரக்குகள் நகர்வுகளுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. முன்பே India இதுபோன்ற திட்டத்தை விரும்பி இருந்தாலும் சின் பகுதிகளில் உள்ள கலவரங்களும் ரோஹித்களின் ரோஹிங்கிகளின் பிரச்சினை காரணமாகவும் நீண்டு போய்கொண்டே இருந்தது. India செயல்படுத்த காலமும் தருணமும் பார்த்திருந்ததே ஒழிய செயல்படுத்த முடியாமல் தான் இருந்து வந்தது. இதை செயல்பாட்டில் கொண்டு வந்தது இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இங்கு பேசுபொருளாகி இருக்கும் இந்த அராக்கன் ஆர்மி முழு ஒத்துழைப்பு நாங்கள் தருகிறோம், இது எங்களுக்கு ஆளுமை உள்ள பகுதி என்றும் அன்று கூறியிருந்தது. இது இந்தியாவும் ஒப்புக்கொண்டு அதற்கேற்ப பல நகர்வுகளையும் முன்னெடுத்தது. இந்த போராட்டக் குழுவை சமரசம் செய்யவில்லை என்றால் இந்தியாவுக்கு தனது திட்டத்தை அங்கு சுமூகமாக சூழலில் செயல்படுத்த முடியாது, முன்னெடுக்கவும் முடியாது என்பதும் கவனிக்க வேண்டும். ஆக India முன்பே இந்த அமைதியான மௌன ஆதரவை இந்த போராட்ட குழுக்களுக்கு அளித்திருந்தது அல்லது அவற்றை பற்றி கவலைப்படாமல் ஒதுங்கி நின்றிருந்தது. அதை பற்றி எப்போதும் ஒரு பேசுபொருளாகவும் இருந்தது. India மௌனமாக பல விஷயங்களுக்கு இந்த போராட்ட குழுக்களுக்கு ஆதரவோ அல்லது சம்மதமோ அளிக்கிறது என்று. இந்தியாவிற்கு அராக்கன் ஆர்மியை பகைக்கவும் முடியாது அல்லது வெறுக்கவும் முடியாது. ஏனென்றால் தங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த வேண்டியதும் தங்கள் மாநிலத்தின் வளர்ச்சியின் பொருட்டு அந்த துறைமுகத்தை பராமரிக்க வேண்டியதும் செயல்படுத்த வேண்டியதும் இந்தியாவின் பொறுப்பாகவும் இருந்தது. இந்த அராக்கன் ஆர்மி தான் Bangladesh இன் பகுதிகளை தற்போது கையகப்படுத்தி இருப்பதாக செய்திகள் வருகின்றன. இதன் பின்னால் இந்தியாவின் ரகசிய உளவு கரங்கள் உண்டு என்றும் சிலர் குற்றம் சுமத்துகிறார்கள். முன்பே அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஆசியாவில் ஒரு புகலிடம் வேண்டும் என்பதற்காக miyanmar இல் காலூன்றும் விருப்பம் அவர்களுக்கெல்லாம் இருந்தாலும் அவர்களையெல்லாம் மீறி அதற்கு மேலேயே இந்தியாவின் கரங்கள் வலுவாக செயல்பட்டிருக்கிறது, India கால் வைத்திருக்கிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இந்தியாவின் இந்த செயல்பாடுகள், ரகசிய நகர்வுகள் எல்லாம் வெளிப்படையாக தெரியாது, பார்ப்பதற்கோ சொல்வதற்கோ ஆதாரங்களும் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக செவிவழி செய்திகளாக இவை பரவுகின்றனவே தவிர ஒருபோதும் இவற்றிற்கான ஆதாரங்களை இவர்களால் திரட்டவும் முடியாது. ஆனால் இந்திய பலவும் அங்கு தன்னுடைய நகர்வுகளால் சாத்தியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்தில்லை என்று விஷயம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். miyanmar இல் ஒரு பிரச்சனை வரும்போது இந்தியாவிற்கு பார்த்து கொண்டிருக்கவும் முடியாது. ஏனென்றால் miyanmar இந்தியாவுடன் எல்லை பங்கிடும் ஒரு நாடு. அதில் ஒரு உள்நாட்டு கலவரம் உருவானால் India சும்மா இருக்குமா என்ன? கட்டாயம் India இந்தியாவின் பாதுகாப்பு விருப்பங்கள் பாதுகாப்பிற்காக அது தலையிடும். இந்தியாவின் பாதுகாப்பும் இந்தியாவின் நலமும் இங்கு மிக முக்கியம். Bangladesh விஷயத்திலும் India அதைத்தான் செய்யும். அல்லாமல் India சும்மா இருந்தால் அது செய்வேன் இது செய்வேன் அப்படி சொல்வேன் என்று வீரவாதம் முழக்கிக் கொண்டு சும்மா இருந்துவிட்டால் இந்தியாவின் நலம் ஒருபோதும் பாதுகாக்கப்படாது என்பது மிக முக்கியமானது. ஆக செயல்பாடு என்பது இந்தியாவிற்கு மிக முக்கியமானது. முன்பும் ஒரு பதிவில் சிக்ஸ் ஓ கிளாக் கூட சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்றே கருதுகிறோம். Bangladesh உடன் என்றல்ல, எந்த நாட்டுடனும் நேரடியான ஒரு போர் என்பது இந்தியாவிற்கு தற்போது நல்லதல்ல என்பதும், அதனால் எதிரிகளை எதிர்கொள்வதற்கு இந்தியாவிற்கு எவ்வளவோ வழிகள் இருக்கிறது, ராஜ தந்திரங்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் India கட்டாயம் செயல்படும், அதன் அடிப்படையில் நகர்வுகளை முன்னெடுக்கும். எனவே அவற்றுக்கு சற்று காலதாமதம் ஏற்படுமே ஒழிய India தனது வெற்றியை நிலைநாட்டும் என்றும் பல முறை பல பதிவுகளாக சிக்ஸ் ஓ கிளாக் சொல்லியிருக்கிறது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் இதுபோன்ற தகவல்களும் செய்திகளும் வெளிவரும்போது அது உண்மையாகவே தெரிகிறது. India செய்ய வேண்டியதை சத்தம் இல்லாமல் செய்யும். இந்தியாவுடன் இந்த அராக்கன் ஆர்மி நல்ல உறவு உண்டு என்பதும் அது சிதம்பர ரகசியம் என்றும் விஷயம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். இந்தியாவின் நகர்வுகள் மேற்கத்திய நாடுகளுக்கு கூட அதிர்ச்சி அளித்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தது என்னவென்றால், தாங்கள் தான் மிகப்பெரிய புத்திசாலிகள், எனவே தங்களை தவிர மற்ற யார்களுக்கும் மற்ற நாடுகளில் இதுபோன்ற தங்கள் நாட்டு நலன் கருதி செயல்பாடுகளையோ நகர்வுகளையோ முன்னெடுக்கும் திறனோ திறமையோ இல்லை, தந்திரங்கள் தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் India இன்று தங்கள் நலன்களை காக்க India எவ்வளவு துரிதமாக ராஜதந்திரங்களை மிக ரகசியமாக செயல்படுத்துகிறது என்பதையும் நிரூபித்து காட்டியிருக்கிறது என்றும் மேற்கத்திய செய்திகளும் போகிற போக்கில் சொல்லி வைக்கின்றன. இந்தியாவை பிளர்ப்போம், பகுப்போம், கூறு போடுவோம், ஆக்கிரமிப்போம், இந்தியாவின் மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களை கையகப்படுத்துவோம், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் இனி எங்கள் கையில் தான், அதை India மறந்து விடுவதுதான் நல்லது, இந்தியாவின் செவன் சிஸ்டர் என்ற மாநிலங்கள் இனி இந்தியாவிற்கு இல்லை, சிக்கன் நெக் இனி இந்தியாவிற்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை, அந்த பகுதியே இனி இருக்காது, அனைத்தும் எங்கள் பகுதிதான், India இனி என்ன நடக்கப் போகிறது, என்ன செய்ய போகிறோம் பார் என்ற வகையிலெல்லாம் இந்தியாவின் மாநிலங்களை எல்லாம் மிரட்டியவர்கள் இன்று தங்கள் பகுதிகளை காப்பாற்ற இந்தியாவின் உதவி கேட்கவா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவிக்கிறார்கள். Bangladesh இன் படைகள் miyanmar இன் போராட்ட குழுக்களின் முன்னால் சமாளிக்க முடியாமல் பின்வாங்குவதாகவும் வருகின்றன செய்திகள். காரணம், அரக்கன் ஆர்மி என்ற இந்த ஆயுத போராட்ட குழுவிடம் இருப்பது அதிநவீன ஆயுதங்களும் படை சட்டைகளும் படைப்பொருட்களும் என்றும் சொல்கிறார்கள். miyanmar இராணுவத்தை துரத்தியவர்கள் இவர்கள். இன்று Bangladesh இடம் கொரில்லா போர் முறைகளும் அதிரடிகளும் காட்டி Bangladesh இராணுவத்தை கதிகலங்க வைத்ததுடன் பின்வாங்க வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். நமது பாதுகாப்பு ஆலோசகர்கள் உட்பட்ட ஜாம்பவான்களின் நகர்வுகள் செயல்பாட்டிற்கு வரும்போதுதான் அனைவருக்கும் தெரிகிறது. ஒன்று, இவர்கள் எப்போதும் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று, India போன்ற மிகப்பெரிய நாடு முன்பு இருந்தது போன்ற நிலைமையில் அல்ல இன்றைய நிலை என்றும், இன்றைய ஆட்சியாளர்களும் இந்தியாவின் நிலையும் வேறு. ஆக உரசுவதற்கு முன்போ அல்லது செயல்படுவதற்கு முன்போ நிறைய யோசித்திருக்க வேண்டும். ஆனால் அது இல்லை என்றால் இந்தியாவின் ராஜ தந்திரங்கள் எப்படி இருக்கும், நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை இப்போது ஓரளவேனும் புரிந்து கொண்டேதான் இருக்கிறது என்று தெரிகிறது. ஏனென்றால் ஸ்ரீலங்காவை பார்த்தாவது அல்லது மாலித்தீவை பார்த்தாவது இவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். அன்று அறியாதவர்கள் இன்று அறிகிறார்கள். ஏனென்றால் இந்தியாவின் செயல்பாடுகளும் நகர்வுகளும் எல்லாமே ரகசியமாகத்தான் இருக்குமே ஒழிய எந்த ஆதாரங்களும் அறிவுகளும் இல்லை என்று சொல்கிறார்கள் வல் அரசியல் நோக்கர்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியாவிடனும் இந்தியாவின் நலம் காக்கப்படுகிறது, இந்தியாவின் பாதுகாப்பு செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செயலாற்றப்படுகிறது என்பதும் மிக தெளிவாகவும் தெரிகிறது. Bangladesh ஆனாலும் சரி, miyanmar ஆனாலும் சரி, போராட்ட குழுக்களானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்தியாவை பற்றி நினைக்கும் போதே சற்று தயக்கம் அவர்களுக்கு வரத்தான் செய்கிறது.